போடு. ஏய், யாருக்கு யாரு முதல்ல யாரு உடஞ்சது?
ம், இது பலூன் போட்டியா?
அடுத்து எட்டு ஒன்பது பத்து பெண்கள். எட்டு ஒன்பது பத்து பெண்கள்.
இருங்க, உட்காருங்க.
பசங்களும் அப்படியே வந்துருங்க, பசங்களும் வந்துருங்க, பெண்களும் வந்துருங்க. எட்டு ஒன்பது பத்து, எட்டு ஒன்பது பத்து. பசங்க பொண்ணுங்க யாருமே இல்லையா? எட்டு ஒன்பது பெண்கள். எட்டு ஒன்பது பத்து. லெவன்த்து லெவன்த் அப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. லெவன்த்து வாங்க, சீக்கிரம் வாங்க. மூணு பேருக்கு இருந்தாங்க. யாரு மூணாவது? யாரு? உமாவா? எந்த உமா? நீங்க வீட்டுல இருந்து கூ- கூட்டு வரீங்களா? சரி, ஆணு பசங்களுக்கு விடுங்க, பசங்களுக்கு பசங்களுக்கு சீக்கிரம் விடுங்க. எட்டு ஒன்பது பத்து.
என்னடி, ஏண்டா ஈரல சாப்பிட்டா வாந்தி வருமா?
வரும் மச்சான்.
ஆஹா.
வராது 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 வராது.
அப்ப என்ன சாப்பிடு, சாப்பிட்றா
மச்சான், அவன் சாப்பிடாது. எல்லா ஈரலும் நான் சாப்பிட கொண்டாங்க. Right right.
சாப்பிட்றா. இந்தா இந்தா சாப்பிடு. உடம்புக்கு நல்லதுடா, சாப்பிடுறா.
ரெடியா? ரெடியா? எட்டு ஒன்பது பத்து,
அப்பா ஆசை எடுத்து தரல, சாப்பிடு. ஆகட்டும் ஆகட்டும்.
எட்டு ஒன்பது பத்து ரெடியா?
டேய், உலகத்துல எந்த அப்பனாவது இந்த வயசு பையனுக்கு ஊட்டி விடுவானா? நான் ஆசை எடுத்து தரேன்ல, சாப்பிடு, சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஏ, பெண்கள் மூணு பேர் இருக்கீங்க, வாங்க. அவன் கையில கொடுங்க, அவங்களே கட்டிக்கிடுவாங்க. அவன் கையில கொடுங்க. சவுண்டை கம்மி பண்ணி, சவுண்டை கம்மி பண்ணி. எட்டு ஒன்பது பத்து தானே? ஆ?
உள்ள எயித்து எத்தனை இருக்கீங்க? கை தூக்குங்க. அப்படியே மூணு இருக்கலாம். மித்த வெளியே வாங்க. எயித்து உள்ள போங்க. நைன்த்து டென்த்து அதுக்கப்புறம் வச்சுக்கிடும்.
இவங்களை மட்டும் கட்டி விட்றா.
இதுல நாலு பேர் இருக்காங்க. நாலுல ரெண்டு. சீக்கிரம் சீக்கிரம் உள்ள போங்க. மூணு பேர் ரெடியா? மூணு பேரும் ரெடியா இருக்கீங்களா? புலி கொஞ்சம் வேறமா இந்த இந்த பக்கமா.
பையன் மட்டும் வராம பண்றா.
ரெடியா? என்ன ரெண்டு துற பையன். ஏ ராஜா,
அப்பா பேரு கூட துரைன்னு சொல்லி.
என்ன என்ன சொல்றீங்க? எங்க வந்து என்ன பேசுறீங்க?
என்ன பையன் மேல ஒண்ணும் கை வச்சிடலையே.
என்னையா கேக்குற?
விஷயம் பெருசா இருக்குண்ணே. துரை என்ன பையன் தேனி கம்பம் போடி சுத்துப்பட்ட ஏரியாவுல அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சதே நியாயம்.
ஏ ராஜா, ஏ ராஜா
அவங்கள மீறி ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணே.
ரெடியா? ஏ பாட்டை போட்டுடலாமா?
என்கிட்ட பேசுற மாதிரி மதுரையில யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி பேசாதீங்கண்ணே.
பாட்
எனக்கு ஃபோன் பண்ண விஷயம் கூட வேற யாருக்கும் தெரிய வேணாம்.
ஏ பாட்டை மாத்தி விடு, பாட்டை மாத்தி விடு டக்குன்னு. ஏ உங்களுக்கு ஒரு பாலை கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, அவங்களே கட்டிக்கிடுவாங்க. கொஞ்சம் நூலு கொஞ்சம் பெரிய நூலா கொடுங்க. எட்டாது நூலு பெரிய நூலா கொடுங்க. சரி குடு குடு, எட்டு தான் கொடுங்க. ஏ உடங்க, என்ன கைவிட்டு இருக்கிய வெயில் உள்ள வெயில் வெயில் அடிச்சா உங்களுக்கு என்னவா இருக்கு?
வா, பயப்படல.
ஒண்ணு முடிஞ்சது. கோட்டை டோலி போட ரெண்டே பரிசு தான், ரெண்டே பரிசு தான். புள்ளி கொஞ்சம் வெளியே வா. இல்ல ரெண்டு பேரும் ஒரு ஆளா மலைக்கட்டு எப்படி? கோட்டை விட்டு வெளியே போயிடாத, கோட்டை விட்டு வெளியே போயிடாத. ஏ முடி முடிச்சுட்டாங்களே, முடிச்சுட்டாங்களே, முடிஞ்சுச்சு. யார் first? First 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 இவன் ஃபர்ஸ்ட், இவன் ஃபர்ஸ்ட், இவன் first. Vasanth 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 first. Anbu Anbu second. உங்களுக்கு அதான் வச்சிருந்தா முதல்ல விடுற விட அப்படியே வரக்கூடாது. வச்சு ரைட்டு வச்சிருவோம் உங்களுக்கு.
பெண்கள் சீக்கிரம் வாங்க, உள்ள வாங்க, ஜம்ப் பண்ணுங்க டக்குன்னு.
மாப்பிள்ளை நான் தான் ஒன் வெர்சஸ் ஒன்.
வாலிபாலு வாலிபாலு விளாட இன்ட்ரெஸ்டா இருக்கவங்க நந்து நந்து கிட்ட கொடுத்துருங்க. வாலிபால்ல இன்ட்ரெஸ்டா இருக்கவங்க, விளாடுறேன்னு விருப்பப்படுறவங்க
வந்து வந்து கேமரா கூட
நேமு நந்து கிட்ட கொடுத்துருங்க.
உள்ள அடிதான் தோகையில தான்.
நான் கிரிக்கெட் வரேன்.
Rabbit Mix Master.
வேண்டாம் மச்சான், நீ வேண்டாம். அதுதான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். நீ வேண்டாம். அவனுக்கு வாலிபால் விளாட மாட்டான்.
ஏ ரெடியா? ரெடியா? ஏ பலூன் போதும், பலூன் போதும். கல்யாணம் முடிகிற பெண்களுக்கு, கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கு நைட்டு வச்சுக்கிடுவோம்.
அதான் பேரும் பேரும் போட்டுருவா. சரி,
நைட்டு நைட்டு வச்சுக்கிடுவோம். தனியா தனியா வச்சிருப்போம் பலூன் எல்லாத்தையும். ரெடியா? மூணு இருக்கீங்களா?
அத்தான் பேரை கேட்கலையே, அத்தான் பேரையே கேட்கலையே, அவர் பேரையே.
மூணுல ரெண்டு ரெண்டு பிரைஸ். சரியா? ரெடியா?
தாய் சித்தி கொடுத்துருக்கானே, தாய் சித்தி சார் இருக்கல, தாய் சித்தி ஆறுமாப்பா வீட்டில் ஐநூறு.
காளி காளி
அத்தான் பேர், அத்தான் பேர் பேர் சேர்த்து சொல்லிடு. அத்தான் பேர் அதனால எனக்கும் தெரியாது.
Rabbit Mix Master.
அவனை
தாய் தாய் சித்தி நேம் எழுதிக்க. தாயக்கா காளி தாயக்கா நேம் ஒரு ஐநூறு எழுதிக்க.
நான் அன்னைக்கே உன்ட்ட சொன்னேன். என்ன சொன்னேன்? எட்டாயிரம் ரூபா கேட்போம்னு இருக்கேன் உன்ட்ட, மறந்துட்டியா?
ஐநூறு ஐநூறு.
அவன் பேர் என்னன்னு கேட்டு ஸ்டார்ட்.
உடைங்க உடைங்க.
உடைங்க. திரும்ப ஒரு ரெண்டு வாட்டி சொல்லிடுறோம்னா ரெண்டு பேரும் கொடுப்பாங்க பைசா.
இது ஆ தாயக்கா தாயக்கா ஒரு ஐநூறு
Rabbit Mix Master.
முடிஞ்சது. ஃப்ரீயா முடிஞ்சது. Uma C Uma first. Priya U Priya second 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 நீங்க தானே?
பலனை கொடுத்துருந்தான்.
அது இல்லையா?
Rabbit Mix Master.
ரெடியா? முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? ஏ இந்த பிஸ்கட் எடுத்துட்டு வா. பையன் பையங்க இருக்காங்க, மறந்துட்டேன்ப்பா. ஏ பையன் உள்ள போ, ஏ உள்ள போ, உள்ள போ.
ஏய் உள்ள போடா.
முடியல முடியல.
ஏய் கொம்பையா
காலி.
உள்ள போங்கடா.
Rabbit Mix Master.
Ninth tenth ninth tenth உள்ள போ.
வியூவர்ஸ் அதிகமாயிட்டே இருக்காங்க, ஏத்துங்கடா. என்னது?
பிஸ்கட் பிஸ்கட் எடுத்துட்டு வா. ரெடியா? உடச்சிடலாமா? உடச்சு வின் பண்ணிடலாமா? மூணு மூணே பரிசு தான். ஏ பாட்டை தட்டி விடு, ஏ பாட்டை தட்டி விடு. கடைசி உடைங்க, அவ்வளவுதான். உடைங்க உடைங்க உடைங்க. ஏய் என்ன சொல்லி வச்சிருந்தீங்களா? ஏய் என்ன சொல்லி சொல்லி வச்சிருந்தா அந்த மாதிரி இருக்கு. ஏய் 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 வெளியே வா, வெளியே வா, எல்லாம் வெளியே வா, எல்லாம் வெளியே வா. எல்லா பொருளும் உடைக்கணும். ஒரு ஆள் பொருளை மட்டும் எப்படி உடைப்பீங்க நீங்க? ஏழு ஒழுங்கா வேண்டாம், ஒழுங்கா வேண்டாம், எல்லா பொருளும் உடைக்கணும்.
திரும்ப வாங்கடா, எல்லாரும் கட்டி விடுடா.
வசந்தி உள்ள போ, ஓகே உள்ள போ. ஏழு இந்த டீம் பிடிச்சி வச்சுக்க, லாட்டே கிடையாது உங்களுக்கு. கபடி விளையாண்டு இருக்கீங்க நீங்க.
ஏ வாசத்து கட்டிகளே.
லாண்டேன்னா அப்படி வெளியே போயிருங்க.
அவனை கட்டி விட்றா. ஏய் பலனை கட்டி விட்றா.
அப்படி லாண்டேனா
ஏய் காய் பெரிய கீரை போட்டு கட்டி.
அப்படி லாண்டேனா உங்க லாட்டே வேண்டாம்.
எல்லாம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்டா. அவனேங்கள ஹேலு, இவன் ஒருத்தன், இவன் கூட அந்த அவன் ஒருத்தன். தொலியை உரிக்கணும்ல. அதான் நீங்க ரெண்டு பேரும் பேசாம நின்றுட்டீங்களா? எவன்லாம் உடைக்காம நிக்கான அவனை அப்புறம் அப்படியே வெளியே தூக்கிடு. ஏய் எவன் உடைக்காம நிக்கான அவனை வெளியே வெளியே தூக்கிடுறா.
இவனை பாரு, இவன் பேசாம நிக்கான் எல்லாம்.
ஆ
ரெண்டு பேரு ரெண்டு பேரும் யாராவது டீம் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியே போயிருந்துருவீங்க. சொல்லியாச்சு.
போடுறா போட்டா.
ஏ பாட்டை போட்டுவிடு, ஏ பாட்டை தட்டி விடு.
என்னது வைப்போம், அடுத்து வைப்போம்.
உடைங்க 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 உடைங்க
ஆ என்னது தெரியுது? வயிறு தெரியுதா? தெரியுது மச்சான்.
உடைங்க.
தருவாய் வேணாம், உன் மனப்ப பக்கம் வேணாம், தொட்டு தர மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமா.
ஏய் என்ன
தருவாய் வேணாம், உன் கொதிக்கு மென்னலி வேணாம், பக்கத்தில் நிக்கிற மாமா என்னை சுத்தி விட வேணாம்.
D J Arasan.
உடைக்க மூணு சேர்ந்து மூணு பல்லு உடைக்கிய. தனித்தனியா உடச்சேன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிய பரிசே கிடையாது பார்த்துக்கோங்க. உடைங்கல, கோட்டை விட்டு வெளியே போகாத, கோட்டை விட்டு வெளியே போகாத, கோட்டை விட்டு வெளியே போகாத. முடிஞ்சுது, ஏய் முடிஞ்சுது, முடிஞ்சுது, அவ்வளவுதான், அவ்வளவுதான். வா வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
உடைக்காத உடைக்காத, அப்படியே எடுத்துரு.
ஃபர்ஸ்ட் யாரு? கொம்பையா ஃபர்ஸ்ட், சம்மு செகண்ட்,
ஒரு வாரம் எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
Prasanna third. இந்த டீம் பிரிச்சுட்டு உள்ள வரக்கூடாது, உள்ள வர வேலையே இருக்க கூடாது, சரியா? தோத்தைனா தோத்துனா வெளியே போய் உட்காந்துக்கணும். உடம்பு முறைக்கவோ அடிக்கவோ கூடாது. முடிஞ்சா? ஃபர்ஸ்ட் யாரு? First Kombaiah, second Sammu, third Prasanna. Super. ஒரு ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. பிஸ்கட் சாப்பிட்ற போட்டி.
ஏய் ஏய் எங்களுக்கெல்லாம் கிடையாதா பலூன் உடையதுல?
ஏ பதினொன்று பன்னெண்டு, சாரி பதினொன்று பன்னெண்டு நைட்டு வச்சுக்கிடு உங்களுக்கு. உங்களுக்கு நைட்டு நைட்டு கண்டிப்பா உங்களுக்கு நிறைய போட்டி இருக்கு. ஆமா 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 வச்சிருவோம். வாங்க சீக்கிரம் வாங்க. பதினொன்று பன்னெண்டு, பதினொன்று பன்னெண்டு சீக்கிரம் வாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் வாங்க, சீக்கிரம் வாங்க. பதினொன்று பன்னெண்டு.